சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே 112வது பதிகம் மெய்யருள் வியப்பு என்ற தலைப்பில் உள்ள பாடல்களில் 70 பாடல் வரை பாடியிருக்கின்றேன். இன்று 71வது பாடலிலிருந்து 4 பாடல்கள் பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சிருட்டி முதலோர் ஐந்து தொழிலும் செய்யென்றென்னையே செல்வ பிள்ளை ஆக்கி வளர்க்கின்றாய் இது என்னையே. தெருட்டி திருப்போர் பதத்தை காட்டி அமுதம் மூட்டியே திகழ நடுவை தாய் சன்மார்க்க சங்கம் கூட்டியே அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயன் நாக்கியே அடிகளாக்கி கொண்டாய் என்னை அவலம் நீக்கியே படியுளோரும் வானுளோரும் இதனை நோக்கியே பதியுமோர வாரனென்பர் பரிவு தேக்கியே அண்ணாயனையும் பொருளென்றெண்ணி இரவும் பகலுமே அகத்தும் புறத்தும் திரிகின்றாயோ உலகின் புகழுமே. தன்னாரமுதம் மிகவும் எனக்கு தந்தது அன்றியே தனியே இன்னும் தருகின்றாயன் அறிவின் ஒன்றியே. வேதாகமத்தின் அடியும் நடுவும் முடியும் மற்றுமே வெட்ட வெளியது ஆகி விளங்க கண்டேன் முற்றுமே. நாதாசிரிய நாய்க்கு கடையேன் முற்றும் கண்டதே நானோ கண்டேன் எந்தாய் கருணை நாட்டம் கண்டதே. நாதாசிரிய நாய்க்கும் கடையேன்.
முற்றும் கண்டதே. நானோ கண்டேன் எந்தாய் கருணை நாட்டம் கண்டதே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ? இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ? திருச்சிற்றம்பலம்.